மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம். டான் டிவியின் கல்வி தொலைக்காட்சியின் ஊடாக இணைந்திருக்கின்றோம். போன கிளாஸ்ல நாங்க வந்து பரதநாட்டியம் என்றா என்ன, அது ஒவ்வொரு காலப்பகுதியிலையும் எப்படி இருந்தது, பிறகு எப்படி வளர்ச்சி அடைந்ததுன்றதை பார்த்தோம். அதுல சங்க காலத்துல எப்படி, சங்கமருவிய காலம் எப்படி, பல்லவர் காலம் எப்படி, சோழர் காலம் எப்படி என்று பார்த்து கொண்டு வந்தோம். இன்றைக்கு அதோட ரிவிஷன் ஒருக்க பார்த்துட்டு அதுக்கு பிற்பட்ட காலங்கள்ல எப்படி வளர்ச்சி அடைஞ்சதுன்றதை பார்ப்போம். ஆரம்ப காலத்துல வந்து கூத்து, குனிப்பு, ஆடல் போன்ற இத வந்து சங்க காலத்துல காணப்பட்டது. அதுக்கு முதல் மனிதன் தோன்று தோன்றின காலங்கள்ல இருந்து அவன் அறியாமலே இசை, நடனம் போன்ற கலைகள் வளர்ச்சி அடைந்தது என்று பார்த்தோம். அதுக்கு பிறகு அரச சபைகளையும் சமூக வாழ்வாதாரங்களை மையமா வச்சுக்கொண்டு ஒவ்வொரு கலைகளும் வளர்ச்சி அடைந்தது. அது வந்து சங்க காலத்துல இடம்பெற்றது. அதுக்கு பிறகு சங்கமருவிய காலம் வந்து ஒரு அறநெறி காலமாக காணப்பட்டது. அதுல வந்து அறநூல்கள் தோற்றம் பெற்றது. அதாவது இன்பமயமாக காணப்பட்ட சங்க காலத்துல இருந்து ஆஹ் ஒரு ஒரு படி வளர்ச்சி காண்ற விதமா அந்த காலத்துல நடைபெற்ற தவறுகள் அனைத்தையும் வந்து நீக்கிறதுக்கான வழிவகைகளை வகுத்த ஒரு காலமா சங்கமருவிய காலம் காணப்பட்டது. அதுல வந்து அநேகமான அறநூல்களும் ஆஹ் அறிவாளர்களும் தோற்றம் பெற்றாங்க. அந்த அறிவாளர்களும் அவர்களூடாக வந்த அறநூல்களும் போதித்தது எதுன்னு சொன்னா, இந்த நடனம் என்ற ஒரு விஷயம் வந்து உம் ஒரு இழிவான விடயமாகவும், அந்த விடயத்துல வந்து அதை அதை நோக்கி யாரும் செல்லாதீங்க, அதுல வார இன்பத்தை யாரும் அனுபவிக்க போகாதீங்க, அது ஒரு ஆஹ் இல்லற வாழ்க்கைக்கும் ஒரு ஒழுக்கமான வாழ்க்கைக்கும் சீரான ஒரு பாதை இல்லைன்ற மாதிரி வந்து சங்கமருவிய காலத்துல எழுந்த நூல்களும் அவற்றை இயக்குன ஆசிரியர்களும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பிற்பட்ட காலமா இருந்த பல்லவர் காலத்துல வந்து பல்லவர் காலத்துல வந்து என்ன மாதிரி ஆடல்கள் இருந்தது என்று சொல்லி பாக்குறோம். அதாவது அது வந்து பல்லவர் காலத்துல வந்து சமய ரீதியான நூல்கள் அதிகமா தோற்றம் பெற்றது. அதாவது ஆழ்வார்களும் நாயன்மார்களும் தோன்றி நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள், எங்களோட தேவார திருமுறைகள் போன்றவற்றை வந்து வழிவகுத்தாங்க. அதுல இருந்து நடனம் எப்படி அதனோட தொடர்பு பட்டு காணப்பட்டது என்றது வந்து பல்லவர் காலத்துல காணப்பட்ட விஷயமா காணப்பட்டது. அதாவது ஆஹ் இறைவனை வந்து நாங்க சங்க காலத்திலையும் சங்கமருவிய காலத்திலையும் ஆஹ் பார்த்தாலும் இறைவன் இருக்கிறார் என்றதை உணர்ந்தாலுமே வந்து அவருடைய சிறப்பான ஆடல்களோ அவர் செஞ்ச அற்புதங்களையோ பற்றி நாங்க அதுல பேசின பேசின ஆஹ் வந்து அதிகமான பேச பாடல்கள் இல்லை, அது வந்து குறைவாத்தான் காணப்பட்டது எங்க சங்கமருவிய காலத்திலையும் சங்க காலத்திலையும். பிற்காலத்துல வந்த பல்லவர் காலத்துல இது சம்பந்தமான நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அதாவது பக்தி சம்பந்தமான நிறைய விஷயங்கள். அந்த பக்தி இலக்கியங்கள் எதை பற்றி சொல்லுதுன்னு சொன்னா, இறைவனாக இப்போ நான் வைணவ சமயத்தை எடுத்தீங்கன்னு சொன்னா அதுல வந்து நாராயணனுடைய திரு நடனங்கள், அவருடைய ஆடல்கள், அவர் இசைக்காக அவர் இசை எப்படி விரும்புறார், நடனத்தை எப்படி விரும்புறார், அவர் எப்படி மகிழ்விக்கலாம் போன்ற விஷயங்கள் நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள் ஊடாக ஆழ்வார்கள் எங்களுக்கு தந்திருந்தாங்க. அதே மாதிரி எங்கட திருமுறைகள் ஊடாக சம்பந்தர், அப்பர், சுந்தரர் அப்படி அவர்கள் குறவர், எங்கட சம் சைவ சமய குறவர்கள் வந்து சைவ சமயத்துல எம்பெருமான் சிவபெருமான மையமா வச்சுக்கொண்டு அவருடைய ஆடல்கள் எப்படி இருந்துச்சு, அவர் எந்தெந்த கோயில்களில் ஆடினாரு, ஆஹ் எந்த சுடுகாட்டில் ஆடினாரா, ஆஹ் யாருக்காக ஆடினாரு, பக்தர்களுக்காக ஆடினாரா அல்லது யாராவது அரக்கர்களை அழிக்கிறதுக்காக ஆடினாரா, இப்படியான பல விஷயங்கள் அவர் ஆடும்போது என்னென்ன இசைக்கருவிகள் பயன்படுத்தப்பட்டது, யார் பக்கத்துல இருந்தாங்க, இப்படியான பல விஷயங்களை சொல்ற மாதிரி எங்களோட திருமுறைகள் காணப்படுது. இது இதுகளை கொண்டுதான் எங்களோட பக்தி இலக்கியங்கள் அமையப்பட்டிருக்கு. அப்படி தேவாரங்கள்லையும் திவ்ய பிரபந்தங்கள்லையும் வந்து எங்களோட நடனங்கள் எப்படி அதுல வகை வகை வகையா சொல்லியிருக்காங்க, உம் நடனம் சம்பந்தமா என்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க என்றதை பார்க்கக்கூடியதா இருந்தது. அப்ப இதுல இருந்து எங்களுக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னா, பல்லவர் காலம் வந்து பக்தி இலக்கியத்தோட சேர்த்து நடனக்கலையை வளர்த்தது. நடனக்கலை மட்டுமல்ல, ஏனைய கலைகளையும் இசை போன்ற ஏனைய கலைகளையும் வளர்த்தது என்று பல்லவர் காலத்துல சொல்லப்படுது. இது மாதிரி சோழர் காலத்துல வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, சோழர்கள் அந்த பக்தி இலக்கியங்களை கொண்டு அந்த பக்தி இலக்கியங்கள்ல சொல்லப்பட்டதை ஆதாரமாக்குறாங்க. ஆதாரமாக்குறாங்கன்னு சொன்னா, இப்போ பக்தி இலக்கியத்துல ஒரு இறைவன் ஆடல் எப்படி சொல்லப்பட்டிருக்கு என்றதை பார்த்து அது ஒரு ஓவியமாக, அது ஒரு சிற்பமாக வடிவமைக்கிறாங்க. அப்படி பல சான்றுகள் வந்து எங்களுக்கு இப்பயும் கிடைக்கப்படுது. நாங்க பார்க்கலாம், தஞ்சை தஞ்சை கோயில் ஒரு பெரிய கலைக்கோவிலாவே காணப்படுது, தஞ்சை பெருங்கோயில். அதுல வந்து நிறைய விஷயங்களை பார்க்கலாம். இறைவன் ஆடல் சம்பந்தமான சிற்பங்கள், சிலைகள் நிறைய இருக்கிறத பார்க்கலாம். அப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்த வளர்ச்சி அடைந்து வந்த மாதிரி இந்த பல்லவர் காலத்துல இருந்த பக்தி இலக்கியங்கள் ஊடாக சோழர் காலத்துல வந்து ஆஹ் அந்த எங்களோட நடனத்தை வந்து மேலும் மெருகூட்டி வளர்த்து கொண்டு போனாங்கன்னு பார்த்தோம். இனி நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா, சோழர் காலம் தவிர்ந்து ஏனைய காலங்கள்ல, சோழர் காலத்துக்கு பிற்பட்ட காலத்துல வந்து என்ன மாதிரி காணப்பட்டிருக்கு நடனம் என்றதை பார்க்க போறோம். ஓகே, இதுல சோழ பேரரசுக்கு பின் தமிழகத்திலே பிற்கால பாண்டிய பெருமன்னரும் விஜயநகர பெருமன்னரும் அவர்களுடைய இராணுவ தேசாதிபதிகளாகிய நாயக்கரும் மராத்திய மன்னரும் பதினெட்டாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டு முற்பகுதியிலே சில காலமாக முஸ்லிம்களும் ஆட்சி செய்து வந்தனர். பதினெட்டாம் நூற்றாண்டு பிற்பகுதியில் பிரித்தானியர் ஆட்சி ஏற்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் முடிவற்றது என்று சொல்லப்படி சொல்லப்படுது. அந்த சோழர் காலத்துக்கு பிறகு வந்தவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா விஜயநகர நாயக்கர்களும் மராத்தியர்களுமா காணப்படுறாங்க. இதுல விஜயநகர மன்னரும் நாயக்கரும் மராத்தியரும் தமிழகத்திற்கு வடக்கே உள்ள மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள். ஆனால் கலைகளிலே மிக்க ஈடுபாடுள்ளவர்களாக காணப்பட்டனர். சரியா? அதாவது என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, விஜயநகர பேரரசுக்கு பிறகு தெலுங்குல அதாவது இந்தியாவின் தென்பகுதி வடபகுதியில இருந்து வந்ததுதான் வந்து ஆஹ் இவர்கள் இவர்கள் வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஆஹ் தெலுங்கு போன்ற மொழி, மராத்திய தெலுங்கு போன்ற மொழிகள்ல இருந்து ஆஹ் நிறைய கலை சம்பந்தமான விஷயங்களை எங்களோட தென்னகத்துக்குள்ள கொண்டு புகுத்தின ஒரு பெருமைக்குரியவர்களா காணப்படுறாங்க. அவங்க அப்படி புகுத்தினதாலேயே வந்து நிறைய நல்ல விஷயங்களை நாங்க அடைஞ்சிருக்கோம். எங்களோட தமிழ்நாட்டுல இருந்து எங்களுக்கும் எங்களோட இலங்கைக்கும் அந்த விஷயங்கள் வந்து ஊடுகடத்தப்பட்டிருக்குன்னு சொன்னா அது சிறப்பாமையும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த இவங்க வந்து இவங்களுடைய வருகை வந்து எங்களோட கர்நாடக இசையிலையும் பரதநாட்டியத்திலையும் ஒரு பெரிய தாக்கத்தை செலுத்தினது. இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம், மராத்தி முதலிய மொழிகளிலே இசை நாட்டிய நூல்கள் பல எழுதப்பட்டன. இது எங்களுக்குரிய மிக முக்கியமான ஒரு ஆஹ் ஒரு சிறப்பம்சமா காணப்படுது. அதாவது நாங்க ஒரு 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 சமுதாயம் வந்து ஒரு பாதையை நோக்கி போறதுக்கு தற்காலத்துல வந்து இலக்கியங்கள் ஒரு மிக முக்கியமான விஷயமா காணப்படுது. எந்த பாதையில நாங்க போனா சரியான இடத்தை அடையலாம்ன்றதுக்கு இலக்கியங்கள் ஒரு பெரிய வழிகாட்டி. அந்த வகையில அதிகமான இலக்கியங்கள் எழுதப்பட்ட காலமா வந்து இந்த காலம் காணப்படுது. இது வந்து இசை சம்பந்தமாக, நடனம் சம்பந்தமாக, பல கலைகள் சம்பந்தமாக பல இலக்கிய நூல்களை வந்து வெளியிடுறதுக்கு அந்த காலம் உறுதுணையா அமைஞ்சிருக்கு. இந்த காலத்துலதான் வந்து அஷ்டபதி, தில்லானா, ஜாவளி போன்ற இசை வடிவங்கள் தமிழகத்துல வந்தது. அந்த இசை வடிவங்கள் பிற்காலத்துல நடன வடிவங்களுக்காகவும் செய்யப்ப நடன வடிவமைப்புகளும் செய்யப்பட்டு இப்ப நாங்க ஆடுற கச்சேரி அமைப்பு முறைகள்ல அதிகமா அதை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை தற்பொழுது காணப்படுது.
இரு வகையான நடன மாதர்களுள் ஒரு சாரார் தலைநகரிலே சுதந்திரமாக வாழ்ந்தனர். அங்கு நடைபெற்ற சமூக வைபவங்களிலும் பங்கு பெற்றனர். அரச சபையிலும் ஆடினர். மன்னரின் ஆதரவும் பெற்றிருந்தார்கள். மற்றையவர்கள் கோயில்களிலே சமய பணி புரிந்த தேவதாசிகளாவர். இவர்களுக்கு அரச சபை வைபவங்களுக்கும் தொடர்பில்லை. இவர்களில் ஒரு சாரார் ஒழுக்கம் குறைந்தவர்களாய் இருந்தாலும் சமூகத்தில் மதிப்புள்ளவர்களில் இவர்களும் அடங்குவர். அதாவது ரெண்டு வகையான மாதர்கள் காணப்பட்டாங்களாம் ஆஹ் விஜயநகர பேரரசர் காலத்தின் இறுதி பகுதியில. அவங்க ஒருத்தர் வந்து அரச சபையில் ஆடக்கூடியவங்களாகவும் இன்னொருத்தங்க வந்து ஆலயங்கள்ல ஆடக்கூடிய தேவதாசிகளாகவும் காணப்பட்டார்கள். இதுல ஒரு சிலர் வந்து ஒழுக்கங்கள்ல குறைவான ஒழுக்க குறைவானவர்களாக காணப்பட்டாலும் அதுக்கு மேல அவர்கள் சமூகத்துல மதிப்புள்ள ஒரு இடத்தை பெற்றிருந்ததா வந்து கூறப்படுது. நாயக்கர் கால கலைகள் தொடர்ந்து புது மெருகுடன் மராத்தியர் காலத்திலும் வளர்ச்சி அடைந்தன. நாயக்கர் காலத்திலே ஆக்கங்களில் ஜதி, ஜதீஸ்வரம், சொற்கட்டு முதலியன கிடைக்கவில்லை. தஞ்சை மராத்திய மன்னர் சகா சாகஜியின் படைப்புகளில் ஸ்வரஜதி, சொற்கட்டு, ஜதீஸ்வரம் முதலியன உள்ளன. அதாவது இந்த ஜதி, ஜதீஸ்வரம், சொற்கட்டு போன்ற உரு போன்ற உருப்படிகள் வந்து நாயக்கர் காலத்துல வந்து காணப்பட இல்லை. ஆனா இது வந்து மராத்திய மன்னர்களின் காலத்துல காணப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இவைகள் தான் எங்களோட பிற்காலத்துல ஆஹ் நாட்டிய கச்சேரி அமைப்பு முறையில நாங்க ஒவ்வொரு உருப்படிகளை பயன்படுத்துறதுக்கு அந்த உருப்படிகள் எப்படி வளர்ச்சி அடைந்து வந்ததுன்றதுக்கான சான்றுகளை தான் இப்ப நாங்க பார்த்து கொண்டு வரோம். இடம்பெற்ற நடன நிகழ்ச்சிகளை தொகுத்து நோக்கும் போது இக்காலத்தில் நன்கு சிறப்புற்று நிலவிய பரதநாட்டிய மரபு ஏற்கனவே நெடுங்காலமாக தமிழகத்திலேயே நிலவி வந்துள்ளமை தெளிவு பெறுகின்றது. இக்காலகட்டத்திலேயே தஞ்சாவூர் ஒரு முக்கியமான அரசியல் பண்பாட்டு மையமாக மிளிர்ந்தது. இன்றைய பரதநாட்டிய கச்சேரி முறைக்கான பின்னணி அம்சங்களும் உருவாகி வந்தன. ஓகே, இதுல சொல்லப்படுறது தஞ்சாவூரை பத்தின ஒரு சிறப்பு. தஞ்சாவூர் வந்து ஒரு முக்கியமான அரசியல் பண்பாடு, அதாவது அரசியல் ரீதியாகவும் கலைகள், பண்பாடு, சமூக விடயங்கள் தொடர்பாகவும் ஒரு முக்கியமான இடமா காணப்பட்டது வந்து தஞ்சாவூர்னு சொல்றாங்க. இன்றைய பரதநாட்டிய கச்சேரி முறையினை ஒழுங்குபடுத்தியவர்களான தஞ்சை நால்வரும் தஞ்சாவூரிலே பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வாழ்ந்தவர்கள். பரதநாட்டிய உருப்படிகளிலே ஜதீஸ்வரம் இவர்களின் புதிய ஆக்கம் என ஒரு சாரார் கருதுகின்றனர். இவர்களை இவர்கள் வந்து ஏகார்த்தமாக இருந்த பரதநாட்டியத்தை வந்து பிரதகர்த்தமாக மாற்றினாங்க. அதாவது ஏகார்த்தம்ண்டா எல்லாமே உண்டு, ஒரே ஒரே மாதிரி ஒரே நிகழ்ச்சியில ஒண்டாவே செய்யறது. நாங்க இப்போ உருப்படி உருப்படியா வேற வேறையா செய்யறோம் தானே. ஜதீஷ் அலாரிப்பு, ஜதீஸ்வரம், சப்தம், இப்படி உருப்படி வயசு ஒவ்வொன்றா நாங்க செய்யறோம் தானே. ஆனா அந்த காலத்துல வந்து ஏகாத்தமா எல்லாத்தையுமே உண்டா, இது இதுதான், இது நிறுத்தம் தான், இது நிருத்தியம் தான், இதைத்தான் இதைத்தான் ஆடணும், இதை ஆடக்கூடாது, இதுக்குள்ள இது வராது, இதுக்குள்ள இது வரும் போன்ற விஷயங்கள் எல்லாம் இல்லாம இது ஏகார்த்தமா காணப்பட்டது. அத வந்து இந்த தஞ்சை நால்வர்கள் தான் வந்து பிரிச்சு பிரதகார்த்தமா வந்து மாற்றி எங்களுக்கு கொடுத்த பெருமை வந்து அவர்களை சாரும். இந்த காலத்திலே கோவில்களிலும் மன்னர் அவையிலும் விழாக்களிலும் வைபவங்களிலும் பரதநாட்டியம் இடம்பெற்று வந்துள்ளது. மக்களுக்கு மகிழ்ச்சியூட்டும் கலையாகவும் கோவில் கலையாகவும் இது மிளிர்ந்துள்ளது. நாட்டிய சாஸ்திரம், சிலப்பதிகாரம் முதலிய நூல்களில் கூறுகின்றவாறு அரங்குகளில் இக்கலை ஆடப்பட்டு வந்தது. இது இந்த க எங்களோட பரதநாட்டியம் வந்து கோயில்களிலே ஆடப்பட்டு வந்தது. அதனோட தொடர்ந்து வளர்ச்சி அடைந்து அரங்குகளிலேயும் ஆடப்பட்டு வந்தது என்றுதான் இதுல சொல்லப்படுது. பிற்காலத்தில் ஏற்பட்ட முஸ்லிம் ஆட்சி, பிரித்தானிய ஆட்சியின் போது சுதேச கலைகள் நலிவுற்றன. இதே காலத்தில் சமூகத்திலும் சில சீர்கேடுகள் நிலவின. இவற்றின் தாக்கம் நடன கலையினையும் பாதித்தது. ஆடல் கலைஞரின் ஒழுக்கக்கேடும் மன்னரின் ஆதரவின்மையும் பணத்தையே பிரதானமாக இலக்காக கொண்டு அவர்கள் ஆடியமையும் கலையை பாதித்தன. அதாவது இப்படியெல்லாம் சங்க காலத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடைந்து வந்த எங்களோட பரதநாட்டியம் நாயக்கர் காலத்துக்கு, நாயக்கர் மராத்தியர் காலத்துக்கு பிறகு பிற்பகுதியில எங்களுக்கு வந்த அந்நியர் படையெடுப்பு, அதாவது வேற வேற மேலை மேலைத்திய நாடுகள்ல இருந்து எங்களோட இந்தியாவுக்கு வந்த படையெடுப்பு, அதனால இழந்த நாடு இழந்தது, பொருள் இழந்தது, இப்படியான விஷயங்கள் மூலமா எங்கட அந்த ஆஹ் இந்தியாவுல காணப்பட்ட ஒவ்வொரு கலையும் வீழ்ச்சி அடைந்தது. அதுல வந்து எங்களோட பரதநாட்டியமும் வீழ்ச்சி அடைந்த ஒரு கலையா காணப்பட்டது. எப்போதுன்னு சொன்னா பிரித்தானியர் ஆட்சி காலம் போன்ற காலங்கள்ல வந்து ஆஹ் எங்களோட பரதநாட்டிய கலையும் வீழ்ச்சி அடைந்த ஒரு கலையா காணப்பட்டது. இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. அதுக்கு காரணம் ஆஹ் இவங்க வந்து ஆட்சியை பிடிச்சதுக்கு பிறகு, ஆறு பிரித்தானியர்கள் மேலைத்தியர்கள் வந்து ஆட்சியை பிடிச்சதுக்கு பிறகு எங்கட கலைக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்கறத மறுத்தாங்க. அதுக்கு பிறகு அதே போல எங்கட ஆடல் கலைஞர்கள ஒரு சிலர்கள சீர்கேடு, ஒழுக்க சீர்கேடு காரணமாகவும் இது நலிவுற்றது. மேலையும் இதை வந்து ஆஹ் ஒரு தெய்வீக கலையா போற்றாம இத பணத்துக்காக செய்யக்கூடிய ஒரு கலையா மாற்றினாங்க. அதனாலேயும் வந்து எங்களோட பரதநாட்டியம் ஒரு வீழ்ச்சி அடைந்த கலையா காணப்பட்டது. இதுல இருந்து நாங்க விளங்குறது என்னன்னு சொன்னா, ஒரு ஒரு ஏதாவது ஒரு விடயம் வந்து ஆரம்ப காலத்துல இருந்து வளர்ச்சி அடைந்து வந்து திடீரென்று அதுல வேற ஒருத்தங்கள தாக்கம் உட்செல்லும் போது அதனுடைய வளர்ச்சிப்படி திடீரென்று சரீரத்துக்கான ஒரு நிலைமை காணப்படும். அது எங்களோட பரதநாட்டியம் அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். பரதநாட்டியம் மட்டுமல்ல, அந்த காலத்துல காணப்பட்ட அனைத்து கலைகளும், அந்த நாட்டிற்குரிய அனைத்து கலைகளும் இதற்குரிய உதாரணம். பிரித்தானியர் தமது ஆட்சி காலத்தில் சுதேச கலைகளில் கவனம் செலுத்தினர். இதே வேளையில் இக்கலையினை சிறு பெண் பிள்ளைகள் பயிலக்கூடாதெனவும் இதனை கோயில்களிலே ஆடுதல் தடை செய்யப்பட வேண்டும் எனவும் ஒரு சாரார் இருபதாம் நூற்றாண்டு முற்பகுதியிலே வலியுறுத்தி வந்தனர். இவர்களிலே சில ஆங்கிலேயரும் படித்த இந்திய அறிஞர்களும் பிறரும் அடங்குவர் என்று இந்த பந்தியில சொல்றாங்க. அதாவது இப்படியெல்லாம் வீழ்ச்சி அடைந்ததுக்கு பிறகு அந்த ஆட்சியில இருந்த பிரித்தானியர்கள் உம் அந்த கலைகள், ஏன் இந்த கலைகள் இப்படி, இந்த நாட்டுக்குரிய கலைகள் என்ன, இது ஏன் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு என்ற ஒரு சிந்தனை அவர்களுக்கு எழும்போதுதான் மறுபடியும் இந்த கலை வந்து ஒரு வளர்ச்சி அடைய ஒரு விஷயம் டவுன்ல இருந்து மேல போகுது, அப்புறம் மேல இருந்து சரிவடையுது, திரும்ப சரிவடைந்த இடத்துல இருந்து வளரப்போகுது. அது அதுதான் வந்து நாங்க பாக்குறோம். எங்களோட பரதநாட்டியம் அப்படித்தான் காலகட்டத்தில இருந்து வந்திருக்கு. ஆஹ் சங்க காலத்துல இருந்து வளர்ச்சி அடைந்து வந்து, அதாவது என்னண்டே தெரியாத ஆடல்ல இருந்து வளர்ச்சி அடைந்து வந்து பிற்காலத்துல ஒரு உயர்ந்த நிலை அடைஞ்சு திரும்பவும் அது ஒரு சீர்கேடான வழிக்கு போய் மறுபடியும் அது ஒரு நல்ல உன்னதமான நிலையை அடையிறதுக்கு வந்து வழிவகுத்தது வந்து பிரித்தானியர் ஆட்சி காலத்துக்கு பிற்பகுதி. பிரித்தானியர்கள படையெடுப்பின் முற்பகுதிகள்ல சரிவடைந்தது. அவர்களோட ஆட்சி வீழ்ச்சி அடையும் போது ஆஹ் பரதநாட்டியம் எழுச்சி அடைய போகுது. அது அப்படின்னு பார்ப்போம். இவங்க வந்து செஞ்சாங்க, என்ன செஞ்சாங்கன்னா பிரித்தானியர்கள் வந்து இந்த கலையை வந்து சிறு பிள்ளைகள் எல்லாம் பயிலக்கூடாது என்று சொன்னாங்க. அதாவது சின்ன பிள்ளைகள் எல்லாம் இதை படிக்க கூடாது, இதை பெரியவங்க மட்டும்தான் படிக்கணும் என்றது போன்ற சட்டங்களை வந்து இவங்க விதிச்சாங்க. மேலும் வந்து மேலும் வந்து இந்த சட்டங்களை விதிச்சு அதை வந்து இறுக்கமான ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள கொண்டு வர டைம் அதுல யார் யார் இருந்தாங்கன்னு சொன்னா பிரித்தானியர்களும் இந்தியாவுல படிச்ச அறிஞர்களும் வந்து சொன்னாங்க. ஏண்டா இந்த கோயில்கள்ல பொட்டு கட்டுதல் இப்படியான பல விஷயங்கள், தேவதாசியை அர்ப்பணிக்கிறது, இப்படியான பல விஷயங்கள் காணப்பட்டது. இதெல்லாம் வந்து சின்ன வயசுல இருக்கிற பெண் குழந்தைகளை மையமா வச்சுதான் நடைபெற்றது. அப்ப இதனாலதான் இந்த சமூகம் சீர்கெடுது, அதை நாங்க குறைக்கணும் என்றதுக்காக இப்படி சிறு வயதிலேயே நடனம் போன்ற விஷயங்களை கற்கக்கூடாது என்று சொல்லி சட்டங்களை வந்து கொண்டு வந்தாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டிலே மைசூரிலேயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டுல திருவனந்தபுரத்திலேயும் நடனமாடுதல் வந்து சட்டம் மூலம் தடுக்கப்பட்டது. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து எக்ஸாமை ஃபோர்ஸ் பண்ணி படிக்கிறவங்க இந்த ஆண்டுகளையும் அந்த எந்தெந்த ஆண்டுல என்னென்ன நகரங்கள்ல என்னென்ன செய்யப்பட்டது, அது யாரால செய்யப்பட்டது என்றதையும் வந்து நோட் பண்ணி வச்சு ஆஹ் மிக உன்னிப்பா படிக்க வேண்டிய விஷயமா காணப்படும். ஏனென்றா எங்களோட ஏ லெவல் மார்க்ஸ் அதுக்கு தான். ஆஹ் விளங்கப்படுத்துற விஷயங்கள் விளங்குறது ஒரு பக்கம் இருந்தாலும் நாங்க எப்படியான விஷயங்களை எக்ஸாம்ல எழுதுறோம்ன்றதுக்கு தான் எங்களோட மார்க்ஸ் ஸ்கோரிங் இருக்கும். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து மைசூர்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது திருவனந்தபுரத்திலையும் வந்து கோவில்கள்ல நடனம் ஆடுறது வந்து தடை செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுல தேவதாசிகளை கோயில்களுக்கு அர்ப்பணிக்கும் முறை சட்டபூர்வமாக தமிழ்நாட்டில் ஒழிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நல்லா மெமரைஸ் பண்ணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல வந்து மைசூர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து திருவனந்தபுரம். இந்த ரெண்டு ஆண்டுகளிலேயும் ரெண்டு நகரங்கள்லையும் வந்து கோவில்கள்ல நடனம் ஆடுறது தடுக்கப்பட்டது. சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுல வந்து தேவதாசிகளை கோயிலுக்கு அர்ப்பணிக்கும் முறை வந்து சட்டபூர்வமாக, அதாவது இதுக்குன்னு சொல்லி நீதிமன்றத்துல கேஸ் போட்டு சட்டபூர்வமா இதை தடுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஒன் வேர்ட் ஆன்சர்ஸுக்கு இந்த கேள்விகள் மிக முக்கியமா வரும். அத அந்த ஆண்டுகள் கட்டாயம் வரும், அதை கவனிச்சு படிங்க பிள்ளைகள். ஆஹ் தேவதாசிகளை கோயில்களுக்கு அர்ப்பணிக்கும் முறை வந்து சட்டபூர்வமாக ஒழிக்கப்பட்டது. இதன் பிறகுதான் பால சரஸ்வதி தேவி, சுவர்சாப்பூர் கௌரி அம்பாள், முத்துரத்தினம்பாள், பானுமதி, வரலட்சுமி, பட்டு, அதே மாதிரி ஜீவரத்தினம் ராஜலட்சுமி என்ற ரெண்டு சகோதரிகள் போன்றவர்கள் திருக்கோயில்களில் இருந்து வெளியே வந்து பரதநாட்டியத்தில் பிரபல்யமானாங்க. இவங்கெல்லாம் வந்து கோயில்கள்ல ஆஹ் பொட்டுக்கட்டுதல் முறை மூலமா வந்து கோயில்களுக்கு அனு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிலர் தான். இவங்க வந்து கோயில்கள்ல இருந்து வெளியில வந்து பரதநாட்டியத்தை வளர்ச்சி அடைகிறதுக்கு மிகவும் உதவி செஞ்சாங்க என்று சொல்லலாம். இந்தியாவிலே முகிழ்ந்து மறுமலர்ச்சி பெற்ற நுண்கலைகளிலே பரதநாட்டிய கலை நன்கு குறிப்பிடப்பாலது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் உதயமான இந்திய தேசிய காங்கிரஸ் சுதேச கலை மறுமலர்ச்சிக்கு வழிகோலியது. இது கேள்வியா வரலாம். இந்திய தேசிய காங்கிரஸ் சுதேச கலை மறுமலர்ச்சிக்கு வழிகோலிய ஆண்டு கேட்டு வரலாம். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து அந்த ஆண்டுகளை நோட் பண்ணி பாடமாக்குங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டில் சுவாமி விவேகானந்தர் இந்து சமய சிறப்பினை அமெரிக்காவிலே நடைபெற்ற உலக சமய பாராளுமன்றத்திலே பிரமாதமாக எடுத்துரைத்தார். தம்மை இழிவாக கருதிய இந்திய தலை நிமிர்ந்த தம்ம இந்தியர்கள் வந்து ஒரு காலகட்டத்துல தங்களே இழிவா நினைச்சு கொண்டிருந்தாங்க. தங்களால எதுவும் முடியாது, ஒவ்வொரு சமயங்கள்லையும் எங்கட சமயம் ரொம்ப வீக்கானது, இப்படியான விஷயங்களை நினைச்சு கொண்டிருந்தவங்களை வந்து சுவாமி விவேகானந்தர் நடத்திய இந்த பேச்சுல வந்து அவங்களும் தங்களால் நிறைய விஷயங்கள் முடியும் என்று தலை நிமிர்ந்தனர். அந்த தலை நிமிர்றதுக்கு காரணமா அமைஞ்சது வந்து விவேகானந்தர் அவர்களுடைய பேச்சு. இந்திய சுதந்திர இயக்கம் நன்கு வலுப்பெறுவதற்கு கலைகள் பேணப்படுதலும் மறுமலர்ச்சி அடைதலும் முக்கியமானவை. சென்ற நூற்றாண்டு நாற்பதுகளிலே வழுவூர் ராமையா பிள்ளை போன்றோர் பரதக்கலையினை சுதந்திர இயக்கத்திற்கும் பயன்படுத்தியமை மனம் கொள்ளப்பாலது. அதாவது இந்த சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு அண்மை காலங்கள்ல வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, எங்களோட பரதநாட்டியத்தை வச்சுக்கொண்டு அவங்களுடைய கருத்துக்கள், அதாவது ஒரு சுதந்திரம், ஒரு நாடுக்கு சுதந்திரம் எப்படி இருக்கணும், நாங்க அடிமைத்தன்மையிலிருந்து மீள்றது எப்படின்றத வந்து ஆஹ் மக்களுக்கு சொல்ற செய்தியை சொல்ற ஒரு ஊடகமா இந்த நடனத்தை பயன்படுத்தினாங்க, பரதநாட்டியத்தை பயன்படுத்தினாங்க. இதன் மூலம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியா இருந்தது, பரதநாட்டியம் வளர்ச்சி அடைகிறதுக்கு மிகப்பெரிய உதவியா இது இருந்தது என்று சொல்லலாம். பரதநாட்டியத்தின் இரு பெரும் பாணிகளை வந்தனை நல்லூர் பாணியிலும் வழுவூர் பாணியிலும் மிகுந்த தேர்ச்சி உள்ள ஆசான்களாக வந்தனை நல்லூர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களும் ராமையா வழுவூர் ராமையா பிள்ளை அவர்களும் வந்து அமைச்சாங்க. இவ்விரு பாணிகளிலும் சிறப்பு வாய்ந்த நடனமணிகளை உருவாக்கினார்கள். இவர்களில் சிஷ்யர்கள் இந்தியாவிலும் இலங்கை போன்ற வெளிநாடுகளிலும் இக்கலையினை நன்கு வளர்த்து வருகின்றார்கள். நாங்க ஆஹ் ஸ்ரீலங்காவில படிக்கிறதுலையும் இந்தியாவில நிறைய பாணிகள் இருக்கு. ஸ்ரீலங்காவுல அதிகமா இந்த வழுவூர் பாணியையும் வந்தனை நல்லூர் பாணியிலையும் படிச்சாக்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க. இந்தியாவுல வந்து பாணிகள் நிறைய இருக்கு. ஆனாலும் பிரதானமானது இந்த வழுவூர் பாணியும் வந்தனை நல்லூர் பாணியும். இது ரெண்டையும் வளர்ச்சி அடைய வச்சவங்க தான் வந்து இந்த வந்தனை நல்லூர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களும் வழுவூர் ராமையா பிள்ளை அவர்களும் காணப்படுறாங்க. மேலும் பரதநாட்டியம், கர்நாடக இசை போன்றவை தற்போது பல்கலைக்கழகம் போன்ற நிறுவனங்களில் கற்பிக்கப்படுகின்றன. இவை பற்றிய ஆய்வுகள் கலைமானி, முதுகலைமானி, கலாநிதி பட்டங்களுக்காக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதாவது இப்படியெல்லாம் ஆரம்ப காலத்துல இருந்து என்ன நடனம்ண்டா என்னண்டே தெரியாத ஒரு காலத்துல இருந்து வந்த நடனம் சங்க காலம், சங்கமருவி காலம், பல்லவர் காலம், சோழர் காலம், விஜயநகர நாயக்கர் காலம் என்ற ஒவ்வொரு காலங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடைந்து திடீரென்று ஒரு அந்நிய படையெடுப்புகளின் மூலம் சரிவடையுது. அப்படி சரிவடைஞ்சு போன காலகட்டத்துல மறுபடியும் இல்ல எங்களோட சுதேச கலைகளை நாங்க வளர்க்கணும் என்று சொல்லி அங்க அந்த காலத்துல கல்வி கற்ற அறிஞர்கள் வந்து ஒவ்வொரு சிலர் எங்களோட ராம தேவதாசி நடனம் சதிர் என்றெல்லாம் அழைக்கப்பட்டு சமூகத்திலே பண்புள்ளோரால் விரும்பத்தகாதிருந்த கலை மறுமலர்ச்சியின் பின் பரதநாட்டியம் ஆகி ஒரு புதிய புனிதமான பாரம்பரியமாகவும் தொன்மையும் சிறப்புமாக இருந்ததாகவும் உணரப்படுகின்றது. கோவில் கலைகள் ஆக இருந்து அரங்க கலைகளாக இருந்து கலை தமிழர்களின் தனிச்சிறப்பான நுண்கலையாக மட்டுமன்றி பாரத தேசத்திற்கு பொதுவான ஒரு நுண்கலையாகவும் இந்த பரதநாட்டியம் தற்பொழுது திகழ்ந்து வருது. அதாவது ஆரம்ப காலத்துல இருந்து நல்லபடியா வளர்ச்சி அடைந்து வந்து பின்பு வீழ்ச்சி அடைந்து பின்பு வளர்ச்சி அடைந்த இந்த கலை வந்து தற்பொழுது எப்படி காணப்படுதுன்னு சொன்னா ஒரு மிகவும் ஒரு அறிவாளர்கள் கல்வி கற்கக்கூடிய ஒரு கலையாகவும் ஆஹ் நிறைய கல்லூரிகள் பல்கலைக்கழகங்கள் போன்றவற்றில வந்து சிறப்பு பட்டங்களுக்காக படி கல்வி கற்கக்கூடிய ஒரு துறையாகவும் வந்து இது வளர்ச்சி அடைந்து காணப்படுது. இதுல வந்து இப்போ இலங்கையில பாத்தீங்கன்னா ஆஹ் சுவாமி விபுலானந்தா அழகியல் கற்கைகள் நெறி, மேலும் ராமநாதன் கல்லூரி போன்றவைகள்ல வந்து இந்த கலைகள் வந்து மிக ஒரு முக்கியமான கலைகளா வந்து முக்கியமான ஒரு நுண்கலையா வந்து எங்களோட பரதநாட்டியத்தை வந்து படிப்பிக்கிறாங்க. இங்க படிச்சுட்டு இந்தியாவுக்கு போய் எங்களோட ஆஹ் இந்த பந்தனை நல்லூர் பாணி, பழுவூர் பாணி அதுகளை கற்று தேர்ந்த ஆசிரியர்கள்ட்ட வந்து மேலும் படிச்சு இது சம்பந்தமான மேன்மையான அறிவுகளை பெற்று எங்களுக்குரிய எங்களோட நாட்டுல இருக்கிற பல்கலைக்கழகங்கள்ல படிப்பிக்கிற விரிவுரையாளர்களும் அதிகமா காணப்படுறாங்க. ஆரம்ப காலத்துல சாதாரண ஒரு குடும்பத்துல இருக்கிற பெண்ணோ படிக்க கூடாது, ஆஹ் அணுகக்கூடாது என்றிருந்த ஒரு கலை தற்காலத்துல வந்து ஒரு மிக முக்கியமான கலையாகவும் எல்லோராலும் சிறப்பாக ஆஹ் அதாவது ஒரு பெருமைக்குரிய இடத்துல வைக்கக்கூடிய ஒரு கலையாகவும் கோயில்கள்ல காணப்படுற ஒரு தெய்வீக கலையாக போற்றப்படக்கூடிய ஒரு கலையாகவும் மேலும் ஒரு ஆஹ் நல்ல ஒரு ஆர்டிஸ்டால பிரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு அரங்க கலையாகவும் இந்த கலைகள் வந்து மாறு மாற்றமடைந்து காணப்பட்டிருக்கு. இது வந்து பெரும்பாலும் நாங்க ஆரம்ப காலத்துல வந்து தமிழர்கள் கற்ற ஒரு நடனக்கலையா இருந்தது. தற்காலத்துல மேலைத்தேய கலைஞர்களும் வந்து நிறைய பேர் ஆஹ் வெளிநாடுகள்ல இருந்து இந்தியாவுக்கு வந்து இந்தியாவுல இருக்கிற பிரபல்யமான நடன ஆசிரியர்கள்ட்ட படிக்கக்கூடிய ஒரு கலையாகவும் காணப்படுது. அதாவது அந்நியர்கள படையெடுப்பாலேயே வந்து வீழ்ச்சி அடைந்த இந்த கலை தற்போது அந்நியர்களே வந்து விருப்பப்பட்டு படிக்கக்கூடிய ஒரு கலையாக, அதாவது மெச்சி போற்றி படிக்கக்கூடிய ஒரு கலையாக வளர்ந்திருக்கிறது. வந்து அந்த கலை ஒரு தெய்வீகமான கலை என்றதுக்கு பெரிய சான்று. என்னதான் ஒரு ஒரு இறைவனால அருள் பெற்ற ஒரு விஷயம் எத்தனை இடிபாடுகளுக்கு மத்தியில வந்து வீழ்ச்சி அடைந்தாலும் அதை இறைவனே தூக்கி விட்டு தூக்கி விட்டு அதை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவார் என்றதுக்கு ஒரு சிறந்த சான்றா வந்து இந்த எங்களோட பரதநாட்டிய கலை அமைஞ்சிருக்கு. இதுல வந்து எக்ஸாம் வியூல பார்க்க போனா நீங்க கொடுக்க வேண்டியது முதல் பரதநாட்டியம் சம்பந்தமா எழுத போறீங்கன்னு சொன்னா ஆரம்ப காலத்துல பரதநாட்டியம் எப்படி இருந்தது, கலைகள் எப்படி இருந்தது, அதாவது கலை எப்படி தோற்றம் பெற்றதுல இருந்து அந்த கலைகள் கூட பரதநாட்டியம் வந்ததுல இருந்து பரதநாட்டியம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எப்படி காணப்பட்டதுல இருந்து அது ஏன் வீழ்ச்சி அடைந்தது, பிற்காலத்துல அது எப்படி எழுச்சி அடைந்தது, அது எழுச்சி அடைகிறதுக்கு யார் யார் காரணமா இருந்தாங்க, தற்பொழுது இந்த பரதநாட்டியம் எப்படி காணப்படுது போன்ற அனைத்து குறிப்புகளையும் நீங்க கொடுக்கணும். அப்படி கொடுத்தா உங்களால முழு மார்க்ஸையும் ஸ்கோர் பண்ணக்கூடியதா இருக்கும். ஓகே, நன்றி பிள்ளைகள். இனி அடுத்த கிளாஸ்ல வந்து கதகளி சம்பந்தமான விடயங்களை பார்ப்போம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.